ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு போகிறோம். ஸோ அதுக்கு தான் வந்து செக்இன்லாம் முடிச்சு அமெரிக்கால இருந்து கிளம்புறோம். நம்ம ஃப்ளைட்டு இப்போ தான் வருது. இந்த ஃப்ளைட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் சின்ன ஃப்ளைட்டாக இருக்குது. ஸோ நம்ம வந்து கிளீவ்லேண்ட்ல இருந்து நம்ம இப்போ நியூயார்க் போகிறோம். நியூயார்க்ல இருந்து அப்புறமா சென்னை போகிறோம். ஸோ இதுதான் நம்மளோட அமெரிக்கன் ஏர்லைன்ஸோட ஃப்ளைட்டு. ஸோ இப்போ தான் வந்து நிற்கிது. ஸோ எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம இன்னும் ஒரு 5-10 மினிட்ஸில் போர்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. 5:15க்கு ஃப்ளைட் எடுக்கணும். நம்ம இப்போ 4:45 ஆயிடுச்சு. இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் இவ்வளோ பேர் ஏறி உட்காந்து, இல்லை அதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிறவங்களாம் இறங்கி ஒரு க்ளீன் பண்ணிட்டு திருப்பி நம்மளாம் ஏறி உட்காரதுக்குள்ள 5:30னாவது ஆயிரும். இன்னும் லக்கேஜ் எல்லாம் அவங்க லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க இப்போதான். இதுல எதுக்கு ஆன் டைம் சொல்றானுங்கன்னு தெரியல. டிலே தான் நம்மளுக்கு இன்னைக்கு. பார்க்கலாம். ஹோப்ஃபுல்லி டிலே ஆனாலும் ரன்னிங் டயத்துல புடிச்சிருவாங்க. ஆக்சுவலா ஃப்ளையிங் டயத்துல வந்து நம்மளுக்கு வந்து ஃபாஸ்டா போயிடுவாங்க. ஸோ அதனால ஹோப்ஃபுல்லி நம்ம வந்து அந்த கனெக்டிங் ஃப்ளைட்டை பிடிச்சிருவோம். பார்க்கலாம். அத்தா, நீங்க என்னோட சப்ஸ்கிரைபரா இல்லையா சொல்லுங்க. நீங்க என்னோட சப்ஸ்கிரைபரா இல்லையா? என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா இல்லையா?
Passenger Hewitt, if you're in the boarding area, please recheck at the podium. Passenger Hewitt, please recheck at the podium.
okay, அது good.
கிளம்பிட்டானுங்க எல்லாம் வந்துட்டாங்க.
நம்ம டெல்லி ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. அழகா இருக்கு பெல் டாயிங் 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 அடிக்கிறதுக்கு. இது ஃபுல்லுமே பெல்லில் வச்ச ஒரு ஸ்டாச்சு மாதிரி இருக்குது. Nice figure. சைடில் ஒரு குடுமி போட்டு, இந்த கேர் லைட்ஸ்லாம் போடுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி சைடில் ஒரு குடுமி மாதிரி போட்டு ஃபுல்லும் பெல்லில் டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. அவ்வளவுதான், நம்ம சென்னை வந்துட்டோம். சென்னை உங்களை அன்போடு வரவேற்கிறது. உடமை வேண்டுகைக்கு போறோம். பேகேஜ் கிளைமிங். மக்கள் என்ன கஷ்டப்பட்டு எடுத்துட்டு இருக்கீங்க? சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, காரைக்குடி செட்டிநாடு டிஷ்ஷஸ். வந்துட்டோம் வந்துட்டோம், கவலைப்படாதீங்க. இனி சாப்பாடு தான்.
அழகான ஒரு நடராஜர் சிலை, சூப்பரா இருக்கு, நைஸ். டொமஸ்டிக் ஏர்போர்ட்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்குது. யாராவது நிறைய நாள் ஆச்சு வந்து அப்படின்னா இதுதான் ஸ்டேட்டஸ். இங்க முன்னாடி எல்லாம் கூப்பிடுவாங்களா, கார் வேணுமா கார் வேணுமான்னு சொல்லிட்டு, அப்படிலாம் யாரும் இல்லை. ஸோ நீங்க இறங்குனதுக்கு அப்புறம் உங்க கையில ஆப் இருக்கணும். ஓலா, ஊபர் அந்த மாதிரி ஏதாவது ஆப் இருந்தா தான் உங்களால புக் பண்ண முடியும். இல்லைன்னா யாராவது வந்து பிக்கப் பண்ணாலும் இங்க உள்ள வரைக்கும் வரலாம். அதர்வைஸ் ரொம்ப கஷ்டம் நம்மளுக்கு. உள்ள டாக்ஸி, கவர்மெண்ட் டாக்ஸி இருக்குது, சின்ன டாக்ஸி. ஆனா ஸோ அதனால என்ன பண்றாங்க, சின்ன டாக்ஸினால 2 டாக்ஸி எடுக்க சொல்றாங்க நம்ம லக்கேஜுக்கு. 3 சூட்கேஸ், இது மாதிரி பெரிய சூட்கேஸ், அப்புறம் 3 குட்டி சூட்கேஸ், இவ்வளவுதான் இருக்குது. இதுக்கே 2 டாக்ஸி எடுக்க சொல்றாங்க. அதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. ஸோ அதனால வந்து ஒரு India number with Ola Uber app இருந்துச்சுன்னா இதெல்லாம் வேலைக்கு ஆகும். பசிக்குது. இண்டிகோல வந்து நம்ம இன்டர்நேஷனல் டிராவல் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து சாண்ட்விச், ஒரு சாக்லேட், ஒரு ஜூஸ், அப்புறம் மெக்கானாவோட மக்கானா அதோட சிப்ஸ் கொடுத்தாங்க. சாப்பிட்டாச்சு, ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சாச்சு காலங்கத்தால. ஸோ இப்போ மணி வந்து 5:50, 6 o'clock ஆகுது. ஸோ இப்போ நம்ம ஓலா புக் பண்ணியிருக்கோம். ஓலா வந்துகிட்டு இருக்குது. ஓலா வந்தாலும் நம்ம வீட்டுக்கு போறோம். தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம். இந்த மாதிரி ஷட்டிலுக்கு ஃப்ரீ பகீஸ் இருக்குது. இதுலதான் நம்மளை வந்து நம்ம ஓலா இல்ல ஊபர் ஏதாவது புக் பண்ணா நம்மளை வந்து ஃப்ரீ ஷட்டில்ல தான் கூட்டிட்டு போறாங்க. லக்கேஜஸ்லாம் அப்படி பின்னாடி வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ரீ ஷட்டில்ல, ஏன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்னால தான் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளை வந்து ஓலா பாயிண்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க, பிக்கப் பாயிண்ட்டுக்கு. இதெல்லாம் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நம்ம வந்து இந்த கார் பார்க்கிங் ஒரு ஃப்ளோர்ஸ்லாம் இருக்கும்ல, அங்க வந்துட்டோம்னா இந்த மாதிரி எல்லா கார்ஸோட அப்படி கூட நம்ம புக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நம்மளுக்கு ஆப் இல்லை அப்படின்னா இவ்வளவு தூரம் இந்த ஷட்டில் பஸ்ல வந்துட்டு இங்க வந்து ஏறிக்கலாம். நம்ம இப்ப வந்து இதுக்கு வந்திருக்கிறோம். என்னது, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்திருக்கோம். Mini tiffin. Mini டிஃபன்ல உங்களுக்கு தோசை, ஊத்தப்பம், ஊத்தப்பம் இல்லை, மசாலா தோசை, இட்லி, பொங்கல், வடை, அப்புறம் கேசரி. கேசரி ஒயிட் கேசரி, இது போடாமல், கலர்லாம் போடாமல் ஒயிட் கேசரி, சட்னி, சாம்பார். நீ மசாலா தோசையா?
Kesari is good.
I want coffee now.
காலையில் இறங்கினோடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு போயிட்டு நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போயிட்டோம். மினி டிஃபன் தான் ஆர்டர் பண்ணோம். இது வந்து திருவான்மியூரில் வந்து பரணி அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி என் பொண்ணு வயிற்றுல இருக்கிறப்போல்லாம் நான் வந்து இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் நிறைய சமைக்க முடியாத டயத்துங்களெல்லாம் வந்து நான் இங்கே தான் சாப்பிட்ருக்குறேன். ஸோ ரொம்ப வந்து ஹோம்லியாக இருக்கும். உங்களில் யாராவது இந்த ஹோட்டல் போய் சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். போய் இறங்குனோடனே பார்த்தா ரொம்ப வந்து ஹேர் இதெல்லாம் ரொம்ப அழுக்காயிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு பார்லர் போயிட்டு ஹேர் செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போனேன் பாப்பாவை. Toni and Guy.
Auto travel நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டோம். அவ்வளவு வெக்கையா இருக்குது, பயங்கர ஹாட்டா இருக்குது. நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டோம். ஆட்டோ ஓகே? கார் வேணுமா? ஏசி வேணுமா? கார் வேணுமா? கொஞ்ச நேரத்துல காத்து வரும். மழை வந்தாலும் பரவாயில்ல, மழையும் இல்ல, பயங்கர ஹாட்டா இருக்குது. 90 டிகிரி. ஓ காட்.
இப்போ வந்து எங்கள் அண்ணன் வீட்டுக்கு தான் போகிறோம். எங்கள் பெரியப்பா பையன், கசின் பிரதர். ஸோ அவரை பார்க்க தான் போயிட்டுருக்குறோம்.
இவர்தான் எங்க அண்ணாத்த. வணக்கம் சொல்லுங்க எல்லாருக்கும்.
வணக்கம் தமிழ் உறவுகளே.
உங்க வீட்டு நாம தமிழ் உறவுகளே வணக்கம். நாங்க வந்து லஞ்சுக்கு வந்திருக்கிறோம். ஸ்டார் பிரியாணி இல்ல
Ambur star biryani,
Ambur biryani, mutton biryani,
Ambasamudram Mercy mutton fry
mutton fry, அப்புறம் தால்ஜா. சூப்பரா இருக்குது. ஆனா சான்ஸ் இல்லைல்ல நம்மளுக்கு. எங்க ஒரே பிரியாணி தான் கிடைக்கும் நாங்க.
அவ்வளோதான். கூட ஒரு மாம்பழம் தரவே மாட்டேன்றான், தரவே மாட்டேன்றான். தோட்டத்து மாம்பழம் தான் ஒரு ஹாஃப் பீஸ் கொடுத்தேன். அவன்
நம்ம தோட்டமான ஓ பரவாயில்ல, நல்லா வருது.
ஆமாம், ஆ சூப்பர்.
அம்மா சொல்றது
அதான் சொல்ற இரும்பு நான் தான் வாரம் வாரம் போயிட்டு இருக்கேன் இப்போ.
எப்படி வருது? எப்படி வருது? Super, very good.
அங்கே கொஞ்சம் Civil work போயிட்டு இருக்குது. அம்மா சொல்றது திருப்பத்தூர் ரெண்டு வீட்டை ரெடி, அந்த வீட்டை ரெண்டா பிடிக்கிறேன்.
வாரம் வாரம் போவீங்களாண்ணே?
ஆமாம்,
ஓ, வண்டியை ஓட்டிட்டா?
இல்லை இல்லை இல்லை, ட்ரெயினில் தான்.
ஆ, வண்டி ரொம்ப.
வண்டியில் காஸ்ட்லி இல்லை, ரொம்ப காஸ்ட்லி வேறு. இப்போ
இல்லை, இந்த ட்ரைன் பண்ணி ஓட்டுறது அவ்வளோ.
ஆமாம்மா, திருப்பத்தூர் வீடு ஓரளவு ரெடி பண்ணிட்டேன் வாடகைக்கு.
Super.
So அதே மாதிரி காலி பண்ணி அம்பாசமுத்திரம் வந்துடுவேன். அம்பாசமுத்திரம் கிட்ட வந்து
Come on, walk. <laughs>
ஹைட்டு கரெக்டா தான் இருக்கு பெரியமா, கரெக்டா தான் இருக்கு.
வளம் நைட்டில் வளம் தான் நைட்டி நைட்டு நைட்டு இன்னொரு போயிடுச்சு.
ஆ.
இப்போ வந்து நம்ம வந்து முடிச்ச அவிக்கி மாதா கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ரொம்ப பவர்ஃபுல்லான மாதா இவங்க. இவங்கள்ட்ட லாஸ்ட் இயர் நான் வேணுனதெல்லாம் நடந்திருக்குது. ஸோ அதான் எல்லாருக்கும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த சர்ச் உங்களுக்கு காட்டுறேன். இவங்க தான் அந்த மாதா. உங்களோட குடும்பங்களில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் சரியாகணும் அப்படி சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. யார் யாருக்கு வர முடியலையோ அவங்கெல்லாம் இந்த பிக்சரில் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. இவங்க தான் அந்த மாதா.
போன வருஷமும் இதே டயத்தில் வந்திருந்தோம் நம்ம. ஸோ வந்து நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிட்டோம். என் ஃப்ரெண்டு வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அவங்க வீட்டுக்கு போயிட்டு தென் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே வந்தோம். ஸோ அவளுக்கும் சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சு, எனக்கும் கொஞ்சம் ஃபேமிலியில் இஷ்யூஸ்லாம் இருந்துச்சு. ஸோ நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிட்டோம் ரெண்டு பேருமே. ஸோ இப்போ வந்து நான் ரெண்டு பேருக்குமே நம்ம என்னென்ன வேணுமோ அதெல்லாமே நடந்திருக்குது. ஸோ ரொம்ப அதுக்கு நன்றி சொல்கிறதுக்கு தான் நான் திருப்பி இந்த சர்ச் வந்திருக்கிறேன். போன தடவை வரும்போது கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. உங்களை யாருக்காவது டொனேஷன்ஸ்லாம் கொடுக்கணுன்னா இதில் ஒரு நம்பர் இருக்குது, அதுக்கு வந்து நீங்கள் டொனேஷன்ஸ் கூட நீங்கள் அனுப்பலாம்.
முடிச்சுக்களவு அவிர்க்கும் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
கீழே கீழே
இதுதான் அந்த மாதா சர்ச்சுக்கு உள்ள மாஸ் டைமிங்ஸை நம்ம வந்து இதுதான் டைமிங்ஸு. கீழே வந்து ஃபாதர் பேரு அண்ட் அவரோட ஜிபே நம்பர் போட்டிருக்கிறாங்க. ஸோ யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க, ஜிபே அனுப்பலாம். ஸோ இங்கே வந்து மதியம் பக்தர்களுக்கு அன்னையின் அன்பு உணவு வழங்கப்படும் அப்படி போட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால யாருக்காவது ஸ்பெஷல் மாசெல்லாம் வைக்கணும், அதுக்காக வந்து சாப்பாடு தரணும். பாருங்க, திருப்பலி முடிந்த பிறகு அன்னையின் சமபந்தி அன்பு உணவு அனைவருக்கும் வழங்கப்படும் அப்படி போட்டிருக்கு. ஸோ யாருக்காவது ப்ரேயர் பண்ணிட்டு நீங்க வந்து மாஸ் வச்சீங்கன்னா ஃபாதருக்கு இந்த கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து டொனேஷன் கொடுக்கலாம்.
சென்னை வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபியூ இயர்ஸ் ஆகுது அப்படின்னா எல்லாமே ஃபுல்லுமே மெட்ரோ போட்டுட்ருக்குறாங்க. இன்னும் ஒரு 2-3 இயர்ஸில் பார்த்தா சென்னை வந்து எக்கச்சக்கமாக அழகாக போகுது. அதுக்கு சில பல இன்கன்வீனியன்ஸ்லாம் இப்போ இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் டாலரேட் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம வந்து சிங்கார சென்னையை வந்து இன்னும் வந்து டிராஃபிக்கே இல்லாத சென்னையை நம்ம சீக்கிரம் பார்க்கலாம். ஏன்னா நிறைய மெட்ரோஸ் யூஸ் பண்ணுற மாதிரி கொண்டு வராங்க, எல்லா இடத்துலையுமே கொண்டு வர்றாங்க. ஸோ அதுதான் நம்ம வந்து இப்போ போகிற இடங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆயிடுது.
This is our Asia's biggest library.
இந்த லைப்ரரி வந்து செம்மையாக இருக்கும். உள்ள வெளிநாடுகளுக்கு ஈக்குவலாக 25 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின லைப்ரரி இது. அத்தனை ஃப்ளோர்ஸ் இருக்குதோ இது. இது வந்து நார்மல் புக்கு மட்டும் இல்லாமல் பிரெயில் புக்ஸ் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. பிரெயில் பிரிண்டர்ஸ் இருக்குது உள்ள. ஸோ பார்வையற்ற குழந்தைங்களுக்கான ஸ்பெஷல் இதெல்லாம் கூட இங்கே இருக்குது. இப்போ நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் அடுத்த நாள் காலையில் ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு தான் வந்தோம். முருகன் இட்லி கடை, டி நகரில் இருக்கிற முருகன் இட்லி கடைக்கு தான் வந்தோம். ஸோ இங்கேயும் வந்துட்டு சில பல ஐட்டம்லாம் செமையாக இருக்கும். எஸ்பெஷலி பார்த்தா நம்மளுக்கு வந்து வடை செமையாக இருக்கும். நிறைய பொடி தருவாங்க, சட்னி தருவாங்க. அப்புறம் வந்து இது கருப்பட்டி பொங்கல். இந்தியா வர்றது மெயினாக வந்து ஃபன்னே நம்ம வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டு ரெஸ்டாரண்ட்ஸில் போய் சாப்பிட்றது தான். ஸோ என்னென்ன ஃபுட்டெல்லாம் நம்ம மிஸ் பண்ணமோ அதெல்லாம் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்றது. அண்ட் விருதுநகர் ஹோட்டல்னு சொல்லிட்டு டி நகரில் வந்து இருக்குது. ஸோ அது வந்து ஆக்சுவலாக கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. யார் யார் நீங்கள் எல்லாம் விருதுநகர் ஹோட்டலில் சாப்பிட்டு பழக்கம் இருக்குதோ, அது ஒரு பாஸ்ட் 2-3 இயர்ஸாக கன்ஸ்ட்ரக்ஷனில் இருந்துச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் முடிய போகுது. ஸோ அந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் இட்லி கடையில் தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ஃபியூ மந்த்ஸில் விருதுநகர் சூப்பராக ஆயிரப்போகுது. நம்ம வந்து சாப்பிட்டு பழக்கப்பட்ட டிஷ்ஷஸ்லாம் வந்து நம்ம வந்து திருப்பி டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் ஃபன்னான ஈவெண்ட்ஸ்லாம் வந்து அப்கமிங் வீடியோஸில் வந்துக்கிட்டே இருக்குது. So stay tuned. Thank you so much for வாட்சிங்.